வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, உணவு சம்பந்தப்பட்ட வீடியோ தான். அது என்ன உணவுண்டா, உளுந்து சம்பல் வடை. உளுந்து வடையை சுட்டு அதை வெட்டி சம்பல் வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். சாப்பிட்டு காட்டி உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன் எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி மக்களே, நாங்கள் உளுந்து சம்பல் வடை செய்கிறதுக்கு நாங்கள் மாக்கலவையை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கு வெங்காயம், கரட், மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம் மக்களே. பாருங்கள் மக்களே, எப்படி வடையை போட்டோன்னே எண்ணெயில் ஊதி கொண்டு வருது. அந்த மேலே வடையில் நல்லா குண்டாக இருக்குது. வடை பொரியும் மட்டும் நாங்கள் இயற்கை அழகாக பார்த்துட்டு வருவோம். இப்போ வடை பொரிஞ்சு பொன்னிறமாக மாறிக்கொண்டிருக்கு. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. கத்தரிப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எறும்பு சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு கொண்டிருக்கு. சரி மக்களே, வடை ரெடி ஆயிட்டு. எவ்வளவு அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அழகாக இருந்தால் எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வடைக்குள்ள நாங்கள் சம்பல்லாம் வைக்க போகிறோம். அதாவது கட்டத்தூள் வெங்காய சம்பல். அது நாங்கள் செய்கிற முறையும் பார்ப்போம். பெஸ்ட்டுக்கு கொஞ்சம் வெங்காயம் வேணும் அதுக்கு. இப்போ வெங்காயத்தை அம்மியில் போட்டு களி அரைக்கணும். வெங்காய களியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் இப்போ கட்டுறத்தூள் ரெடியாக வச்சுருக்கிறோம். அதாவது வறுத்த கட்டுறத்தூள். இப்போ நாங்கள் வடையை வெட்டுவோம். நாங்கள் இப்போ வெட்டுறது உள்ளுக்கு சம்பல் வைக்கிறதுக்கு தான் வடையை வெட்டுறோம். நீங்களும் கூட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இப்போ வறுத்த கட்டுறத்தூளோட வெங்காய களியை மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வாய்க்கு ருசிக்கு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நாங்கள் பழப்புளி இல்லாட்டி கொரக்காய் புளி கரைச்சி தண்ணியில் ஏதாவது விடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா ரெண்டும் சேரும் வரையும் மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு மிளகா மிக்ஸ் ஆகிட்டு பப்பாசி கண்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. இப்போ வெட்டின வடையக்குள்ளே சம்பளை பூசலாம். அப்படியே ஒன்றொன்று எடுத்து சம்பல் எடுத்து பூசணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி சம்பல் வச்சிட்டோம். வாழை இலைக்கு மேலே வைக்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாழை இலைக்கு மேலே அந்த மஞ்சள் கலரில் வடையை வைக்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வடை டேஸ்ட் பார்க்க போகிறோம். முதல் வடையெல்லாம் சுட்டத்தை பார்த்துருப்பீங்க. நல்லா வெட்டி சம்பளம்லாம் வச்சிருக்கு. இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கு சம்பளம் இருக்குது. இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே நல்லா இருக்குது. சம்பளோட வடை சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்.
இதோட ஒரு டீயும் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லாட்டி ஒரு பிளேன் டீ பின்னேற நேரத்தில் இந்த வடையும் ஒரு பிளேன் டீயும் இருந்தால் மட்டும் காணும். அப்படி ருசியாக இருக்குது. உங்களுக்கே பார்க்க தெரியும்.
சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றா சம்பளம் இல்லாமல் கொடுக்கலாம், தனியாக வடையை மட்டும்.
நல்லா இருக்கும் உண்மையிலேயே. இப்படி உங்களோட வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டாக இருக்கும்.
அதுவும் இந்த மாதிரி சம்பல் தான் அரைச்சி சாப்பிடணும்.
வெங்காய கட்டுத்தூள் சம்பல் இது.
வெங்காயத்தை அரைச்சி கட்டத்தூள் போட்டு அரைக்கிற சம்பல் இது. இதுதான் இந்த வடைக்கு ஈஸ்ட் ரொட்டிக்கெல்லாம் சரி வரும். வடையோட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது பிழை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.